அவர் ஜெயிலில் இருந்தார், இருபது வாக்களிக்கும் ஜெயில். அவருடைய நோக்கம் என்னவென்றால், எங்களை பசில் ராஜபக்ச கட்சி எங்களை வாக்களிக்க சொன்னதே அவர் அந்த ஜெயிலிருந்து வெளியே வாரத்துக்கு மீண்டும் இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்காக, அவருடைய சொந்த தொழிலை செய்து கொள்றதுக்காக பசில் ராஜபக்சோடு இந்த அரசாங்கத்தை சேர்றது தான் அவரோட மெயின் நோக்கம்.
வாரத்துக்கு
அதுக்கு ஏதாவது அவர் ஹெல்ப் பண்ணணுமே, அதுக்கு தான் எங்கள் மூணு பேரையும் வாக்களிக்க சொன்னது.
வாக்களி. ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை என்று சொல்கிறாரே வெளியில்.
அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோமே, நாங்கள் இப்போ கூப்பிடுறோம், இப்போ உடனே வாங்க. இந்த இடத்துல நான் சவாலாக மீண்டும் சொல்கிறேன், நானும் வருவேன், இஷாக் ரஹ்மானும் வருவார், முஷர்ரஃபும் வருவார், அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, அவரவர் ஊர்லேயும் வருவாங்க. நாங்கள் வேணால் மக்காவுக்கு போவோம், ஹரத்துக்கு போவோம், இல்லை புத்தளம் பெரிய பள்ளிக்கு வர சொல்லுங்கள், இல்லை கொழும்பு பெரிய பள்ளிக்கு மர்க்கஸுக்கு வர சொல்லுங்கள். நாங்கள் சத்தியம் பண்ணுறதுக்கு தயார். அவரை சத்தியம் பண்ண வர சொல்லுங்கள். மூச்சு விட மாட்டேங்கிறார், அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறார்.
உங்கள் மூணு வரையும் வைத்து எந்த இடத்தில் பேசினார் அவர் இந்த விடயத்தை?
அவருடைய விடயத்தை அவருடைய காரியாலயம் இருக்குது பாராளுமன்றத்தில் நாலாவது மாடியில் கட்சியின் தலைவர் காரியாலயம், அதே காரியத்தை வச்சு தான் இதை பேசி எங்களை வாக்களிக்க சொன்னேன். அது வேணும்னா அந்த இடத்துக்கு வந்தாலும் நாங்கள் போயிட்டு அதே இடத்துல இருந்து சத்தியம் பண்ணுறதுக்கு நாங்கள் தயார். அவர் வர சொல்லுங்களேன், நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் அடுத்த இது என்ன பேசுன மாதிரி இப்படி alisabryraheem சொல்கிறார், முஷர்ரஃப் சொல்கிறார், இஷாக் ரஹ்மான் சொல்கிறார், ஏன் நீங்கள் இருவருக்கு வாக்களித்து போட்டு அவர் மேலே அபாண்டமான பழியை சுமத்தி உங்களுடைய அரசியலை காப்பாற்றி கொள்றதா ஏன் அவங்கள பழிக்கேடு ஆக்குனீங்கன்னு அந்த கேள்வி நீங்கள் கேளுங்களேன். என்ன இல்லாட்டி விவாதத்தை கூப்பிடுங்க, ரிஷாத் பதியுதீன் கூப்பிடுங்க, நான் நேரடி விவாதத்துக்கு வர சொல்லுங்க, நேரடி விவாதத்துக்கு வர சொல்லுங்க, நான் பேசுவோம்.
அந்த நேரம் ரிஷாட் பதி நேரடி விவாதத்துக்கு நீ
அவரை வரலாறையும் பேச, அவர் என்னுடைய வரலாறையும் பேசட்டும், அவர் அரசியலையும் பேசட்டும், எங்களை அரசியலையும் பேசுவோம். இருபதுக்கு வாக்களித்து யாருன்னு சொல்லுவோம், இந்த நாட்டுக்கு இந்த முஸ்லீம்களுக்கு செஞ்ச அநியாயத்தை பற்றி பேசுவோம், யாரால் இந்த நாட்டில் இனப்பிரச்சனை ஏற்பட்டதுன்னு பேசுவோம், யாரால் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டாங்க, எந்த அரசியல்வாதியால் புத்த இலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மை ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் தாக்குனார்கள் என்று பேசுவோம். அவரை கூப்பிடுங்க. இவர் எப்போ அரசியலுக்கு வந்து அன்றைக்கு தான் முஸ்லீம்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சது.
அவர் சத்திய தலைவர் என்று தானே சொல்கிறார்கள்.
அவர் தானே சொல்கிறார்,
இல்லை, அவருடைய போராளிகள் எல்லாம் சொல்கிறார்கள் அவர் ஒரு சத்திய தலைவர்.
சொல்லத்தானே செய்வாங்க. ஃப்ரோனையும் தலைவர் தான் சொன்னாங்க, அவரை அவரையும் கடவுள் தான் சொன்னாங்க மக்கள். அவரை போராளி, அவர் அவர் அவரை வாங்கி தீங்கிறவன் சொல்லத்தானே செய்வான்.
அப்போது பெசில் ராஜபக்சோடு ரிஷாட் பதியுதீன் ஒரு டீலில் இருந்தார் அந்த நேரம்.
ஓ டெல்லி தான் இருபது வாக்கு அளிக்கும் முன்பு அவர் பல முயற்சியை செய்தார். உங்களோட ஆஃபீஸில் இருக்கு இல்லைங்க. நாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது எங்களுடைய பாராளுமன்ற ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கிறது இருக்கும்போது ஒரே வந்து ஆஃபீஸ் போடா போடா கதடா கதடா தலைவரின் கதை எல்லாம் சேர்ந்து இருபது அரசாங்கத்தோட பயணிப்போன்னு முயற்சி இல்லை. இவரும் ஓடி ஓடி பார்த்தார். தன்னை அவருக்கு தெரியும், தன்னை எப்படியும் பிடிச்சி உள்ளுக்க போட்டுருவாங்க, எப்படியாவது இவனோட சேர்ந்து பயணித்தாதான் அவருடைய அர சமூக சேவை அரசியல் தொழில் அதை செய்ய முடியும் என்று அரசாங்கத்தை சேர்ந்தால் தான் அவர் சம்பாதிக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் பல முயற்சிகள் செய்தார். ஆனால் மஹிந்த ராஜபக்சேயோ பெசில் ராஜபக்சேயோ அவர் எடுக்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சே செஞ்ச துரோகத்தை உள்ள பழிவாங்கல் தான் அங்கே நடந்தது. இதுக்கிடையில் உள்ள பழிவாங்கல்லாம் மக்களால் ஏற்பட் ஏற்படுத்திய பழிவாங்கல் மக்களுக்கு வந்துச்சு. அவருடைய கோபத்தை பெரும்பான்மை யாரில் காட்டினாங்க?
எங்களில் காட்ட முஸ்லீம் சமூகத்தில் காட்டாங்க.
முஸ்லிம் சமூகம்
ஏன் ஒரு பத்து வீதம் மக்களை வைத்துக்கொண்டு ஒரு நாற்பதினாயிரம் வாக்கை வைத்துக்கொண்டு நாலு கெபினெட்டுக்குள்ள டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கெபினெட்டுக்குள்ளே கொண்டு நுழைச்சி நிரோஷ பேரோட அமைச்சில் உள்ளது வேறு வேறு அமைச்சில் எல்லாத்தையும் பறித்து தான் ஒருதன் எடுக்கும் போது பெரும்பான்மை சமூகம் விடுமா? சரி, நாம தான் விடுவோமா?
உங்களை அவர் ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணிக்கிறார் அந்த இடத்துல.
வித்தியாசம் ப பல பல தடவை பல தடவை புத்தளத்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் பதினெட்டாம் ஆண்டு நகரசபை பிரதேச சபை எலெக்ஷன் வரும்போது அந்த வீதாசார அடிப்படையிலே உள்ள முறையில் நாங்கள் பெரும்பான்மை கட்சியோடு சேர்ந்து பயணிக்க முடியாது. பெரும்பான்மை கட்சியோடு பயணித்தால் எங்களுடைய உறுப்பினர்கள் குறைதான் வருவார்கள். நான் போராடினேன், ஐக்கிய தேசிய கட்சியோடு கொண்டு போய் எங்களை பிணைத்து விடாதீர்கள், நாங்கள் தனியாக பயணித்து எங்களுடைய உறுப்பினர் உறுப்பினர்களை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் சொல்லி நான் போராடினேன். அவருக்கு தேவை மன்னாரில் அரசியல் செய்வதற்காகவும் அல்லது அம்பாறைக்கு அரசியல் செய்வதற்காக எங்களை எங்கேயோ ஒரு இடத்துல புத்தள மக்களை பலி கொடுக்கணும், பலி கொடுத்து தன்னுடைய அரசியலை வளர்த்துக் கொள்ளணுன்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எங்களை புத்தள மக்களை அவர் பலி கொடுத்தார். அதே மாதிரி தான் தொடர்ந்தும் அவருடைய பலிக்கட்டுக்கு புத்தள மக்கள் ஏமாறத்துக்கு தயாராகலை. நான் பாய்ஸ் எதிர்த்தார், மறுபடியும் பாய்ஸ் வந்து அவருடைய அரசியலை எதிர்த்தார். ஆனால் நான் அவருடைய அரசியலை ஆதரித்தேன். காரணம், எதிர்க்கிறது முக்கியத்தை விட அதில் உள்ள நன்மைகள் எடுக்கிறதுங்கிறது முக்கியம். நாங்கள் யாரை எதிர்க்கிறதா இருந்தால் அதில் உள்ள நன்மைகள் எங்களுக்கு கிடைக்க வேணும். அப்போ இவர் அதிகாரம் உள்ள ஒரு அமைச்சராக இருக்கும்போது வடபுல மக்களும் அங்கே வாழ்கின்றார்கள். அவருக்கு புத்தள மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. வடபுல மக்களுக்கு மட்டும் சேவை செய்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் வரப்பிரசாதமெல்லாம் வடபுல மக்களுக்கு கொடுக்கிறார், புத்தள மக்களுக்கு கொடுக்கவே இல்லை. என்னென்னு கேட்டால் இந்த பாய்ஸ் வந்து செய்ய விடமாட்டேங்கிறான்னு அவருடைய பாணியில் அவர் கூறுவார். நாங்கள் என்ன செய்தோம், அவரை ஆதரித்து புத்தள மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக நாங்கள் அவர் புத்தகத்தை அள்ளி அவருக்கு ஈடு வைக்கிறதுக்காக நாங்கள் அவரோட அரசியல் பயணிக்க பயணிக்க இல்லை.
நீங்கள் நேரடி விவாதத்துக்கு ரிஷாட் பதியுதீனை அழைத்து
நிச்சயமாக நான் ரெடி என்ற வருஷம்.
அந்த அளவுக்கு தைரியம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இப்போது எங்களுக்கு சொல்லுங்கள், பெசில் ராஜபக்சவோடு ரிஷாட் பதியுதீன் என்ன டீல் போட்டார்?
அவர் எப்போ அரசியலுக்கு வந்தாரோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் டீல் தானே. அதுக்கு என்ன டீல் போடுன்னு சொல்கிறத விட அவர்களுடைய பொருளாதாரத்தை பாருங்கள். அவர் பாராளுமன்றத்துக்கு போகும்போது ஒரு புஸ்தகங்கள் கிடையாது. இன்றைக்கு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் அவரோட சொத்துக்களை நீங்கள் கணக்கெட்டு பார்த்தீங்களாக்கா இலங்கையிலே அவர் ஒரு முதல் பணக்காரனில் பத்து பேரில் அவரும் ஒருவராக இருப்பார். அந்த எப்படி இருபத்தஞ்சி வருஷ காலத்துக்கு
அதில் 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 தவறு இருப்பதாக நான் உணரவில்லை. ஏனென்றால் அவர் சைக்கிளில் தான் எல்லா நாளும் போகணுங்கிற ஒரு தேவை ஒன்று இல்லை தானே. அவரும் உழைக்க வேண்டும், அவரும் அரசியலுக்கு வந்தார், சம்பாதித்தார், பல கோடிகளில் அவர் சொத்து சம்பாதிப்பது சாதாரண
அது எப்படி நீங்கள் நீங்கள் தவறு இல்லைன்னு சொல்லுவீங்க? இப்போது சம்பாதிக்கிறேன்னா ஏன் அரசியலுக்கு போயிடும்?
இல்லை. இப்போது இருக்கிற இலங்கை அரசியல் கலாச்சாரத்தில் எல்லோரும் சம்பாதிப்பதற்காகத்தானே அரசியலுக்கே சொல்கிறார்.
இல்லை இல்லை, நான் சம்பாதிக்கிறதுக்கு போயில்லை. அது இலங்கையில் உள்ள கலாச்சாரங்கிறதுக்கு நான் மாறுபட்டவன்.
நான் சம்பாதிக்கிறேன் அரசியல் விட்டு ஒதுக்கி வியாபாரம் செய்து சம்பாதிக்கலாம். அரசியல் என்பது தொழில் அல்ல, அது ஒரு சமூக சேவை.
ஆனால் இங்கிருக்கின்ற பெரும்பாலான பெரும்பாலான அரசியல்வாதிகள் அதை ஒரு சமூக சேவையாக பா பார்ப்பதில்லையே.
சட்டமும் அதான் சொல்லுது, மார்க்கமும் அதான் சொல்லுது.
அரசியல்
பெரும்பான்மையானவங்க தானே, எவ்வளோ ந நரகத்துக்கு போகிறவங்க பெரும்பான்மையான ஆட்கள் தானே. ஆனால் கொஞ்சம் பேர் இங்கே சொர்க்கத்தை என்ன நல்லா படைச்சி வச்சுக்கிறான், நல்லவர்களுக்கு தானே. நல்ல இல்லை சொர்க்கத்தை நல்லா படைக்க மாட்டான், நரகத்தையும் படைச்சி வச்சுக்கிறான், பாவம் செய்கிறவங்களுக்கு தானே. அதனால் பாராளுமன்றத்தில் நரகத்துக்கு போகிறவங்க நிறைய இருப்பாங்க, ஆனால் சொர்க்கத்துக்கு போகிறவங்க இல்லாமல் இல்லை, இருக்கிறாங்க. எங்களை போன்றவங்க இருக்கிறாங்க. இல்லைங்க, அவர் வந்து அவருக்கு வந்து அரசியல் தொழில், எனக்கு அரசியல் தொழில் கிடையாது, அவருக்கு அரசியல் தொழில். அவர் தொழிலாகத்தான் அரசியலை செய்யாத வழியே சமூக சேவையை செய். அவர் உண்மையான சமூக சேவையாக இருந்தால் அவருக்கு மொத்த சொத்தை மொள அல்லாக்கிட்ட மொளா மன்னிப்பு கொண்டு அதை ஏழைகளுக்கு கொடுக்கணும். வடபுல மக்கள் அவருக்கு அவரோட பயணித்தது எங்களுக்கு அவர் சேவை செய்வார் என்று, ஆனால் சேவை செய்திருக்கிறார். நான் ஒத்துக்கிடணும், அவர் சேவை செய்யாத ஒரு தலைவர் கிடையாது, நிறைய செய்திருக்கிறார்.
நிறைய இடங்களை செய்திருக்கு.
அவருக்கு இப்போ சேவைன்றது இப்போ ஒரு கோடி ரூபாயோட சேவை வரும்போது அல்லது வரும்போது அதே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மக்களுக்கு செய்து போட்டு அறுபது லட்சம் ரூபாய் தனக்கு செய்து கொண்டால் அது என்ன சேவையா வியாபாரமா?
இல்ல, எல்லா அரசியல்வாதிகளும் அப்படித்தானே சார்? நீங்கள் கூட அப்படி செய்யலும் தானே?
நிச்சயமாக நான் செய்யலை. நீங்கள் ஒன்று சொல்லுங்களேன், ஒன்று சொல்லுங்களேன். ஒரு ரூபா காசு ஒரு இடத்துல கமிஷன் எடுத்து புத்தல இலங்கையில் ஒரு மக்கள் சொல்லட்டும், ஒரு ரூபா கமிஷன் எடுத்தாண்டு ஒரு ரூபா மற்றவங்களுக்கு காசு பெற்றுக்கிட்டு ஏதாவது வேலை செஞ்சு ஒரு லட்சம் கோடியெல்லாம் பேச இல்லை. ஒத்த ரூபா பிச்சைக்காரங்க ஒத்த ரூபா எடுக்க மாட்டான், அவன் நூறுரூவா கொடுத்தாதான் வாங்கி. நான் ஒத்த ரூபாயை பற்றி பேசுகிறேன். நீங்கள் புத்தள மக்கள் சொல்ல சொல்லுங்க, யாராவது வந்து மீடியா சொல்ல சொல்லுங்க, இதில் இவர் எனக்கு இவ்வளோ சளி எடுத்தார், இதில் அவர் வியாபாரம் செஞ்சு இவ்வளோ சம்பாதிச்சார் சொல்ல சொல்லுங்க. அரசியலில் போய் வியாபாரம் செஞ்சு சம்பாதிச்சான்னு சொல்ல சொல்லுங்க.
உங்களோட கை சுத்தமாக இருக்கு.
சுத்தமாக தான் அவர் அவர் சொல்கிற அவர் சுத்த கையாம். அது அவரை கை சுத்தம்னு சொன்னால் அந்த சொத்து இருக்கிற சொத்தெல்லாம் யாருக்கு உள்ளது? உலகம் பூரா சொத்து இருக்கு.
ஆனால் அண்மையில் அவர் ஒரு உரையில் சொல்லி இருந்தார், ரணில் நல்லம், ரணிலோடு இருப்பவர்கள் கரை படிந்தவர்கள், அதனால் தான் நான் அவரோடு சேரவில்லை. அவர் உங்களை குறிவைத்து சொன்னாரா இல்லை பொதுவாகவே ரணிலோடு இணைந்தவர்களை பார்த்து சொன்னாரா?
இல்லை, அவரே சொல்லியிருந்தால் எங்களை பற்றி தான் சொல்லியிருக்கணும். சரியா? கரைக்கும் கரைப்படின்னு சொல்கிற சொல்கிற வார்த்தைக்கு ஏதாவது தகுதி இருக்கு அவருக்கு, தகுதி. இப்போ என்ன என்ன சொல்லணும், நானும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பெருமதியான ஆள், குறைஞ்சது ஒரு ஆயிரம் கோடிக்கு பெருமதியான ஆள். அந்த ஆயிரம் கோடியில் ஒரு கோடி ரூபாய் அரசியல் இருந்து சம்பாதிச்சுன்னு யாராவது புத்தகத்து மக்கள் சொல்லட்டும், இல்லை இந்த நாட்டோட அரசாங்கம் சொல்லட்டும், சட்டம் சொல்லட்டும், எங்களோட ஊர் மக்கள், என்னோட சகோதரங்கள், எங்கள் ஊர் என்னோட எதிரி எதிரிகள் சொல்லட்டும், இவர் அரசியலை வந்து தான் சம்பாதிச்சாரு, அவர் வீடு கட்டிக்கிற வீடு அரசியல் வந்தது தான், அவர் இருக்கிற தோட்டங்கள் அரசியல் வந்தது, அவர் உப்பு வாய்க்கால் அரசியலுக்கு வந்து இருந்து வந்ததுதான் சொல்லட்டும். அல்லது ஒரு பேரிச்சம்பழ கொட்டையாவது அரசியலுக்கு வந்த பிறகு அரசியல் ரீதியாக சம்பாதிச்சாருன்னு சொல்லட்டும். ஆனால் அவரை பற்றி என்னன்னு சொல்ல முடியும்? புஷ்பைக்கில் தான் போகணும். அரசியலில் புஷ்பைக்கில் போனால் அரசியலிருந்து ஒதுங்கும் போது புஷ்பைக்கில் தான் இருக்கணும். அப்போ அரசியலிருந்து ரிசைன் பண்ணி போட்டு அவர் பென்ஸ்கார் ஓடலாம். அரசியலிருந்து ரிசைன் பண்ணி போட்டு தொழில் ஒன்று செஞ்சு பென்ஸில் போகலாம். எத்தனை வாகனம் இருக்குது, எத்தனை வீடு, கொழும்புல எத்தனை வீடு இருக்குது, புத்தளத்தில் எத்தனை வீடு இருக்குது, எல்லா இடத்துலையும் எத்தனை ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கான சொத்துகள் இருக்குது. இதெல்லாம் வந்து அவரோட பேரில் இல்லாட்டியும் அவருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அவர் அவர் இருக்கிற சொந்த வீடு கூட அவர் பேரில் இருக்காது, யார் பேரில் இருக்கு. அதனால் அவர் அவருக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி ஆயிரம் கோடி இல்லை, பத்தாயிரம் கோடிக்கு மேன்மையான பெருமதியான சொத்துக்கு இன்றைக்கு வாரிசாக அவருக்கு பரம்பரைகள் இருக்கிறது. ஆனால் அவரோட பேரில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லாமே அவருக்குள்ள சொத்து தான்.
இல்லை, அது அவர் சட்டப்பூர்வமாக வைத்திருந்தால் அதில் பிரச்சனை இல்லை தானே.
சட்டப்பூர்வமாக பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அவர் சம்பாதிக்க தொழில் செய்கிற இருந்தால் அவருக்கு சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவர் அரசியல் ஒதுக்கி தொழில் செஞ்சு சம்பாதிக்கலாம். நாங்கள் அரசியல் வர முன்பு சம்பாதிச்சு போட்டு நாங்கள் போகும்போது நாங்கள் பென்சில் தான் போடணும். இப்போ அதே பென்சில் தான் வச்சிருக்கிறோம்.
அது நீங்கள் பரம்பரை ரீதியாக வியாபாரியாக இருக்கிறீர்கள்.
நான் பரம்பரை ரீதியாக இல்லை, நான் என்னுடைய காலத்தில் சம்பாதிச்சது தான். எங்களோட வாப்பாட காலத்தில் வியாபாரம் சின்ன சிறிய வியாபாரம், என்னுடைய காலத்தில் பெரிய வியாபாரத்தை முன்னேற்றி சம்பாதிச்சது தான். நான் அரசியலை போய் சம்பாதிக்கிறது தான் சொல்கிறேன். அங்கே ஒரு ஒரு பேச்சு பணம் கொட்ட அளவுக்கு கூட நான் அரசியலில் போய் நான் சம்பாதிக்கிறேன். என்னுடைய சொந்த உழைப்பை நான் சமூகத்துக்கு தான் கொடுக்குறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வருஷத்தில் வருகின்ற அத்தனை வருமானத்தையும் நான் புள்ளகொட்டி கொடுக்க இல்லை, நான் சொத்து சேர்க்க இல்லை, நான் சமூகத்துக்கு தான் கொடுக்குறேன். அவர் சேர்க்க வந்திருக்கிறார், நான் கொடுக்க வந்திருக்கிறேன். அவருக்கு எனக்கு உள்ள வித்தியாசம் அதுதான்.